இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். நூற்று எழுபத்தி ஒன்பதாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு குழந்தைகளும் சிறுவர்களும். வேதாகமத்திலே அநேக குழந்தைகளை பற்றியும் சிறுவர்களை பற்றியும் சொல்லப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே இந்த நாள் கேள்விகள் குழந்தைகள் சிறுவர்கள் சார்ந்து இருக்க போகிறது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாமா? இந்த நாளிலே முதலாவது கேள்விக்குள்ளாக நாம் செல்வோம். முதலாவது கேள்வி, ஒரு சம்பவத்தில் இரண்டு குழந்தைகள் ஒரு சம்பவத்தில் இரண்டு குழந்தைகள் அந்த ரெண்டு குழந்தைகள் வரும் சம்பவத்திலே ஒரு நியாயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். ரெண்டு குழந்தைகள் வருகிற சம்பவம், அதிலே நியாயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. எந்த சம்பவம் வேதாகமத்தை கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். அப்படி என்றால் ஒரு பக்கம் குற்றம் இருக்கிறது, ஒரு பக்கம் குற்றம் இல்லை. யார் குற்றம் செய்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். குற்றம் செய்தது யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த தவறளித்த அந்த நபரை கண்டுபிடித்து நியாயம் செய்த ஒரு அனுபவம். ஒரு தேவ மகன், தேவ வரம் பெற்ற மகன், ஞானம் பெற்ற மகன் அந்த வழக்கை தீர்த்ததை நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ரெண்டு குழந்தைகள் வரும் சம்பவம் எங்க பார்க்கிறோம்? ஓகே, சாலமோன் சாலமோனுடைய சம்பவத்துல பார்க்கிறோம். ரெண்டு குழந்தைகளை கொண்டு வந்த அந்த வேசிகளை பற்றி நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். சரியான தாய் யார் என்பதை அருமையாக அந்த சாலமோன் நியாயம் தீர்த்ததை நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஒரு வேசி சொல்லுகிறாள், அவள் படுக்கும் பொழுது தன்னுடைய குழந்தையின் மேல் புரண்டு படுத்ததினாலே அந்த குழந்தை இறந்து விட்டது. அந்த குழந்தையை என் பக்கத்திலே போட்டுவிட்டு என் குழந்தையை அவள் எடுத்துக்கொண்டாள் என்று அங்கே கூறுகிறதை பார்க்கிறோம். அந்த பெண்மணி என்ன சொல்கிறாள் என்று சொன்னால், இல்லை இல்லை, நான் வைத்திருக்கிறது தான் என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சாலமோன் என்ன சொல்றாரு? ஒரு பட்டயத்தை கொண்டு வாங்க, இந்த குழந்தைய ரெண்டா வெட்டுவோம், பாதி பாதியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உண்மையான தாய் கதறாங்க, வேண்டாம் வேண்டாம் அவட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதன் மூலம் உண்மையான தாய் யார் என்பதை இந்த சாலமோன் கண்டுபிடித்ததை பார்க்கிறோம். ரெண்டு குழந்தைகள் வருகிற சம்பவம். ஓகே, அடுத்தது குழந்தைகளும் சிறு பிள்ளைகள் என்ற தலைப்பிலே ரெண்டாவது ஒரு சம்பவத்தை நாம் வேதாகமத்தை கண்டுபிடிக்க போகிறோம். தரிசனம் பெற்ற குழந்தை. பழைய ஏற்பாட்டில் தரிசனம் பெற்ற குழந்தை, அதாவது அக்காலத்திலே இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் இல்லை. ஆனால் அருமையான இந்த சிறு பிள்ளைக்கு ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்ததை நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். தரிசனம் பெற்ற குழந்தை. கடைசி காலத்திலும் தேவனுடைய பிள்ளைகள் பாலகர் வாயினாலே துதி கொண்டு பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னது போல கண்டிப்பா நடக்கும். தரிசனம் பெற்ற குழந்தை. அதுவும் பாருங்கள், அந்த குழந்தையின் மூலமாக ஒரு எச்சரிப்பு கொடுப்பதற்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டதை நம்ம பார்க்கிறோம் பழைய ஏற்பாட்டுல. இந்த பகுதி இந்த சிறு பிள்ளையின் மூலமாக ஆண்டவர் எச்சரிப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். இந்த பிள்ளை தேவனுக்கு பிரியமான பிள்ளை என்று வாசிக்கிறோம். தேவ ஆலயத்திலே வளர்ந்த குழந்தை என்று வாசிக்கிறோம். விடை என்பது சாமுவேல். சாமுவேலுக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுத்து அந்த ஏலியினுடைய பிள்ளைகள் செய்த தவறுகளை ஆண்டவர் வெளிப்படுத்தினதை நாம் வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது கேள்விக்கான விடை சாமுவேல். மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? தேவனால் காப்பாற்றப்பட்ட குழந்தை. சோதனைகள் வரும், விவரம் தெரிந்த பிறகு சோதனைகள் நிறைய வருவதை நம்ம பார்க்கிறோம். குழந்தையிலேயே பல சோதனைகளை கண்ட ஒரு குழந்தையை நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். குழந்தையிலேயே சோதனையை கண்ட ஒரு அனுபவம் அப்படின்னு என்ன? எதிரிகளுடைய சூழ்ச்சி, பிசாசுடைய வஞ்சகத்தினால் அந்த குழந்தை கொல்லப்படணும் அப்படின்னு சொல்லி முயற்சிக்கிறத பார்க்கிறோம் பழைய ஏற்பாட்டுல. இந்த குழந்தையை வைத்து மிகப்பெரிய திட்டம் இருந்ததுனாலே பிசாசு அந்த குழந்தையை அநேகரோடு சேர்த்து கொன்றணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றான். ஆனா இந்த குழந்தையை ஆண்டவர் காப்பாற்றின அனுபவங்கள் மிகச்சிறந்த ஆச்சரியமான பாடங்கள். பழைய ஏற்பாட்டுல தேவனால் காப்பாற்றப்பட்ட குழந்தை எது?
விடை என்பது மோசே. மோசே குழந்தையா இருக்கும் பொழுது அவனுடைய தாய் அந்த நதியில நாணல் பெட்டி செய்து அதுக்குள் வைத்து விடுகிறதை பார்க்கிறோம். அக்காலத்திலே ராஜா சிறு குழந்தைகள்லாம் கொல்லணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டதை பார்க்கிறோம். ஆனால் மோசேயை ஆண்டவர் காப்பாற்றினார். மோசேயை ஆண்டவர் காப்பாற்றினார் என்று பார்க்கிறோம். தேவனால் காப்பாற்றப்பட்ட ஒரு குழந்தை. ஓகே, நான்காவது கேள்வி செல்வோம். தேவன் அடித்த குழந்தை. என்னடா இது, குழந்தையை போய் ஆண்டவர் அடிப்பாரா? வேதாகமத்திலே தேவன் அடித்தார் என்று சொல்லப்பட்டுள்ளது. எந்த குழந்தை அது? குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, பாவம் அறியாது. கர்ப்பத்தில் பாவத்திலே பிறந்திருந்தால் கூட அது ஒன்றும் அறியாத குழந்தை. ஆனால் ஒரு குழந்தையை ஆண்டவர் அடித்தார் என்று வேதம் சொல்கிறது பழைய ஏற்பாட்டிலே. அது அந்த குழந்தை செய்த குற்றம் அல்ல என்பதையும் நாம் கண்டுகொள்ள முடிகிறது. இது வேதத்திலே ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்திலே வருகிற ஒரு காட்சி. இந்த குழந்தை யார் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். தேவன் அடித்த குழந்தை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் விடையை சொல்லிவிடுகிறேன். இது தாவீதுடைய குழந்தை. தாவீது உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளோடு சேர்ந்து அவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் இந்த குழந்தை என்று நாம் பார்க்கிறோம். இந்த தாவீது செய்த இந்த பாவத்து நிமித்தமாக அந்த குழந்தையை கர்த்தர் அடித்தார் என்று வேதம் சொல்கிறது. இதன் மூலம் தாவீது அநேக பாடத்தை கற்றுக்கொண்டதாக நாம் பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். வேதத்தில் ஒரு சிறுவனை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. இந்த சிறுவன் ஒரு தேவ குணத்தை வெளிப்படுத்திய ஒரு சிறுவன் அல்லது தாராள சிந்தையுடைய ஒரு சிறுவன் என்று நம்ம பார்க்கலாம். தாராள சிந்தையுடைய ஒரு சிறுவன் அப்படி என்றால் அந்த சிறுவனை எப்படி அந்த பெற்றோர் வளர்த்திருக்க வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். கொடுக்கிற எண்ணம் அவனுக்குள்ளாக இருந்திருக்கிறது. தாராள சிந்தையுடைய ஒரு சிறுவன் யார்? புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோமே. ஓகே, விடை என்பது ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொடுத்த அந்த சிறுவன். சுயநலமின்றி எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் கேட்ட மாத்திரத்துல அதை கொடுத்து அனுப்புகிறார். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் கொடுப்பதற்கு முன் வருகிறாங்க? அல்லது நம்ம சுயநலமா அவங்க வளர்த்துருக்கிறோமா? யோசித்து பார்க்கணும். இந்த ஐந்தப்பம் ரெண்டு மீனை கொடுத்த சிறுவனை பற்றி வேதாகமத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த நாளின் ஆறாவது கேள்வி செல்வோம். ஒரு பெரியவனுடைய வாழ்க்கையில் உதவிய ஒரு சிறுமி.
ஒரு பெரியவனுடைய வாழ்க்கையில உதவிய ஒரு சிறுமி அல்லது ஒரு அடிமை என்று சொல்லலாம். ஒரு நாட்டினுடைய உயர்ந்த மதிப்பில் இருக்கிற ஒருவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் செயல்படும்படியாக, ஆண்டவர் இடைபடும்படியாக தூண்டுகோலாய் இருந்த ஒரு சிறுமியை பற்றி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இதுவும் எல்லாருக்கும் பிரதீட்சமான ஒரு பாடம். எங்க படிக்கிறோம்? சிறுமி. விடை என்பது சீரிய படைத்தளபதியாகிய நாகமானுடைய அந்த சொஸ்தமாகுதலிலே இடைப்பட்ட இந்த சிறுமி எலிசாவிடம் செல்ல வேண்டும் என்று அங்கே அறிவுரை கூறினதை நம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்துல விடை இருக்கிறது. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம். இந்த நாளின் ஏழாவது கேள்விக்கு செல்வோம். ஏழாவது கேள்வி, ஒரு ஊழியக்காரனுக்கு உதவி செய்த ஒரு குடும்பத்தினுடைய குழந்தை. அந்த குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடந்தது. இந்த குடும்பம் ஒரு ஊழியக்காரனை அருமையாக உபசரித்தது. அவங்களுக்கு வேண்டிய எல்லா உபகாரங்களையும் செய்து கொடுத்தது. அதனால் அந்த வீட்டுல குழந்தை பிறந்தது. அது மாத்திரமல்ல, அந்த குழந்தைக்கு மறுவாழ்வும் கிடைத்தது. வேதாகமத்தில் இதை எங்கே பார்க்கிறோம்? மறுவாழ்வு பெற்ற இந்த குழந்தை எங்க பார்க்கிறோம்? தேவனுடைய மனுஷன் தங்கின ஒரு இடம் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். ஓகே, சூனேம் ஊராள், சூனேமியாள் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அங்கே இந்த சூனேமியாளுடைய வீட்டுல எலிசா தங்கி இருக்கிறார். அவருக்கு வேண்டிய எல்லா உபகாரங்களையும் செய்து கொடுத்தாங்க. அப்போ குழந்தை இறந்து போயிருது. அந்த குழந்தைய தேவனுடைய வல்லமையினால இந்த எலிசா உயிரோடு எழும்ப பண்ணின அனுபவத்தை நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம். அப்ப இது யாருடைய குழந்தை? சூனேமியாளுடைய குழந்தை. இந்த நாளின் எட்டாவது கேள்வி செல்வோம். ஞானமுள்ள சிறுவன் கேள்வி எழுப்பிய சிறுவன். சில நேரத்துல உலக பிரகாரமான சில காரியத்துல கூட கேள்வி கேட்கிற குழந்தைகள் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் ஆவிக்குறி ரீதியாக சிறு வயதிலிருந்து வினா எழுப்பிய ஒரு சிறுவனை பற்றி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். எங்கே வாசிக்கிறோம்? அது யார்? வினா எழுப்பிய ஒரு சிறுவன். அதுவும் வினா எழுப்பினது யார் மத்தியில் அப்படி சொன்னா, மிகப்பெரிய ஒரு கூட்டம் போதகர்கள் இன்னும் பல பேர் இருக்கின்ற இந்த இடத்துல வேத வாக்கியங்களை குறித்து வினா எழுப்பின ஒரு சிறுவன். யார் இது?
எல்லாரும் தெரிந்த பகுதிதான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பன்னிரெண்டு வயதுல என்னன்னா அவங்களுடைய பெற்றோர் விட்டு போயிடுறாங்க. அவர் ஆலயத்திலிருந்து போதகரோடும் மற்ற மூப்பர்களோடும் அவர் வினாவினார் என்று வேதாகமத்திலே வாசிக்கிறோம். பிதாவினால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார், ஞானம் பெற்றிருந்தார் என்று வேதாகமத்திலே வாசிக்கிறோம். லூக்கா இரண்டாம் அதிகாரத்திலே விடை இருக்கிறது. ஒன்பதாவது கேள்வி சொல்லுவோமா? அர்ப்பணித்த சிறுவன். அர்ப்பணித்த சிறுவன், அது ஆண்டவருக்கானாலும் சரிதான், பெற்றோருக்கானாலும் சரிதான், ஒரு கீழ்ப்படிதல் உள்ள அர்ப்பணிப்புள்ள ஒரு பிள்ளை. இப்படி இந்த காலத்துல பார்க்க முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு, அப்பா என்ன சொன்னாலும் செய்வேன் அப்படிங்கிறது போல அப்பாவுடைய விசுவாசத்தை உணர்ந்து அதுக்கு ஒப்பு கொடுக்கிற அனுபவம் பழைய ஏற்பாட்டுல பார்க்கிறோம். அநேக சிறுவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இங்கே இருக்கிறது. இந்த கடந்து சென்ற அந்த சம்பவத்துல தனக்கு ஏதோ நடக்க போகிறது என்பதை அந்த சிறுவன் அறிந்திருக்க கூடும். ஆனாலும் ஒன்றுமறியாத ஒரு சிந்தனையோடு அந்த குழந்தை அப்பாவுடைய பேச்சுக்கு செவி கொடுத்து செல்வதை நம்ம பார்க்கிறோம். கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளை இது, அர்ப்பணித்த பிள்ளை இது. எங்க பார்க்கிறோம்? ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு பலியிட கொண்டு சென்ற பொழுது ஒன்றுமறியாத குழந்தையை போல ஆடு எங்கப்பான்னு கேட்கிறாரு. பாத்தீங்களா? அர்ப்பணித்த ஒரு குழந்தை என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல விடை இருப்பதை பார்க்கிறோம். இந்த நாளின் கடைசி கேள்வி, இந்த நாளின் கடைசி கேள்வி. இந்த பிள்ளைக்கும் அற்புதம் நடந்தது. இந்த பிள்ளைக்கும் அற்புதம் நடந்ததாக வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இந்த குடும்பத்திலையும் அற்புதம் நடந்ததாக வேதாகமத்தில் வாசிக்கிறோம். எங்க பார்க்கிறோம்? தேவனுடைய மனுஷனுக்கு உதவி செய்த குடும்பம் என்று வாசிக்கிறோம். உயிரோடு எழுப்பப்பட்ட குழந்தை, அதுவும் தகப்பன் இல்லாத ஒரு பிள்ளை. எங்க பார்க்கிறோம்? தகப்பன் இல்லாத பிள்ளை, அந்த குடும்பத்தில் அற்புதம் நடந்துச்சு, அந்த குழந்தை உயிரோடு எழுப்பப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கிறோம். விடை என்பது சாரிபாத் விதவை. சாரிபாத் விதவைக்கு இருந்த ஒரே பிள்ளை. அந்த எலியா அங்கே போஷிக்கப்படுகிறார். அந்த குழந்தை ஒரு நேரத்தில் இறந்து போனதாக பார்க்கிறோம். அந்த எலியா அந்த குழந்தையின் மீது முகங்குப்புற விழுந்து அந்த குழந்தை உயிரோடு எழுப்பின சம்பவத்தை வேதாகமத்தில் வாசிக்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் குழந்தைகளும் சிறுவர்களும் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேதாகமத்திலிருந்து வேத வினாவிடை நிகழ்ச்சியை நாம் நடத்தினோம். அநேகருக்கு இது ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாமும் நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கென்று வளர்க்க வேண்டும். சிறு பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாரும் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்பது இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சியினுடைய ஒரு முக்கிய அம்சமாக இருக்கிறது. ஆகவே தேவனுக்காக செயல்படுவோம். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.